வணக்கம், நான் வைத்தியநாதன். இந்த ஃபார்ம் வந்து டோட்டலாக தேர்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் ஃபார்ம். இது இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா virudhunagar டிஸ்ட்ரிக்ட்டு கே நெடுங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த ஃபார்ம் வாங்கி ஒரு ஒன் இயர் தான் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் த்ரீ ஏக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டு செரிகல்ச்சர் பண்ணிகிட்ருக்குறோம். அது போக ஒரு ஒன் ஏக்கரில் மாடு இருக்குங்க, அதுக்கு ஃபாடர் போட்டிருக்கிறோம். அது போக ஒரு ஆஃப் ஏக்கர் வந்து டிராகன் ஃப்ரூட் பிளான்டேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் ஃபார்ம் பிளான் பண்ணுறப்பயே ஆட்டோமேஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவோட தான் இருந்தோம். ஏன்னா இப்போ இருக்கிற லேபர் ப்ராப்ளமில் ஆள் வச்சாலும் அவங்க தண்ணி ஊற்றுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கேட்டால் தண்ணி பாய்ச்சிட்டேன்னு சொல்லுவாங்க, நமக்கு அது கன்ஃபார்மாக தெரியாது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டே இந்த ஃபார்ம் பிளான் பண்ணுறப்பே ஆட்டோமேஷனோட தான் பிளான் பண்ணோம். ஸோ அதனாலே நாங்கள் வந்து பைப் பதிக்கிறப்பயே வயர்டு கனெக்ஷனே போயிட்டோம். எங்களுக்கு வயர்லெஸ் தேவைப்படல. போட்டு இப்போ ஒரு ஒன் இயர் ஆகுது, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எனக்கு பிரச்சனைன்ட்டு எதுவுமே வந்ததில்லை. ஃபஸ்ட்டு எனக்கு ஆட்டோமேஷன் போகணுமான்னு தோணுச்சு. ஆனால் அந்த ஒன்ஸ் அந்த ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம அந்த ஆட்டோமேஷன் இல்லாமல் இருக்கிறப்ப தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம எடுத்த டெசிஷன் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்டோமேஷன் ஃபீல்டில் இவங்க தான் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே கம்பெனி இதுதான். நம்ம இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை தான். மதுரையிலேருந்து ஃபார்முங்கிறது அரௌண்டு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ நாங்கள் இங்கே ஒரு வாட்ச்மேன் போட்டிருக்கிறோம். அவர் தங்கி வேலை பார்ப்பார். ஆனால் அவருக்கு இந்த கண்ட்ரோல்லாம் அவர் பண்ணுறது கிடையாது. நான் எதுனாலும் வீட்டிலேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். நான் வந்து ரொம்ப ஒரு இன்டென்சிவான ஒர்க் இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் மட்டும்தான் இங்கே வருவேன். மற்ற நேரத்தில் அங்கேருந்தே தண்ணி பாய்ச்சிக்கிறது. ரெகுலராக தினைக்கும் தண்ணி பாயும், அதை நான் அங்கேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இரிகேஷன் செட்டப்னு பார்த்தோம்னா ரெண்டு போர் இருக்குது, ஒரு வெல் இருக்குது. ரெண்டு போருக்கும் ஆட்டோமேஷன் போட்டோம். அதுவுமே மொபைல்லேருந்து ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது செட்டப்பு. ரெண்டும் வந்து கிணத்துக்குள்ளே தண்ணி விழும். கிணத்துக்குள்ளேயே ஆட்டோமேஷன் போட்டு ஃபுல்லாக ஃபீல்டுக்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகி போகிற மாதிரி தான் செட்டப் இருக்குங்க. நான் வந்து mobitech அப்ரோச் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா மணி மிஸ்டர் மணிகண்டன் அப்படிங்கிற மேனேஜர் ஒருத்தர்கிட்ட கான்டாக்ட் பண்ணோம். ஆன்லைனில் பார்த்து தான் கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணி ஃபுல்லாக பேசிட்டு ஒரு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் தான் நாங்கள் தான் டிலே பண்ணியிருந்தோம். ஏன்னா பைப் பூரா பதிக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் எடுத்துருச்சு. அதனால் அவங்க ரெடியாக தான் இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து எல்லாமே அவங்க ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கொரியரில் போட்டு விட்டு இங்கே வந்து அவங்களே ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டாங்க. ஒரே நாள் தான், ஒரே ஒரு டெக்னீஷியன் மட்டும் வந்து ஃபுல்லாக ஒயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஹெட் யூனிட்டு செட்டப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். புதுசாக உள்ள வர ஃபார்மர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன், அவங்களால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக ஆட்டோமேஷன் போகிறது பெட்டர் சாய்ஸு. நமக்கு வந்து ஒரு அஷ்யூரிட்டி கிடைக்கும், இன்றைக்கி தண்ணி பாஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது. இதை தவிர நம்ம வேறு அஷ்யூர் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற லேபர், இப்போ இருக்கிற டைமுக்கு இதை விட்டால் வேறு நமக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை.